சேஷார்யவம்சகலசோதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியபதாப்ஜபೃங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதம் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. நீளாதுங்கஸ்தனிகிருதே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசரசரகா சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ருதிநிகழிதம் யாவராத் கிருத்ய புங்க்தே குராதஸ்யை நமைரவிதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பொன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமால பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்து சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன விதி என்ன விம்மாத்தம் நான் கடவா வண்ணமே நல்கி. உந்துவரகளித்தன் ஓடாத தோள் வலியன்,நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் ! கந்தங்கமழுங்குழலி கடதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகாண்,மாதவிப் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகாண்,பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாடா செந்தாமரைக் கையால் சீரார் வளையொலிப்பா வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மகாபாரதத்திலே 18 நாள் யுத்தம் நடந்தது. 18 அக்ஷௌஹிணி சைன்யம், 11 கௌரவா பக்கத்து, 7 பாண்டவாள் பக்கத்து. இந்த 18க்கு 18 பருவங்கள் இருக்கு. 18க்கு ரொம்ப வேல்யூ கொடுக்குற மகாபாரதத்தை ஒரு 20 ஐட்டம். எந்த மாதிரி பெரிய கோவில், பெரிய அப்படி கோவிலுக்கு ஒரு 18 பெருசு இருக்கோ அந்த மாதிரி இந்த 18வது பாசுரத்துக்கு விஷயம் பிரபத்தி பிரதானமானது. பிரபத்தி என்கிறபடியானது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்குள்ளே சமாஷ்டேனத்துறையிலேயே பண்ற பத்ததி, செப்பரேட்டாகவும் பண்ற பத்ததி இருக்கு. காரணம் என்னன்னா பிரபத்தி என்கிறபடியானது மெச்சூரிட்டி வந்த பண்ண உடனே ஒரு கொள்கை. அத மாதிரி இங்கே 18வது பாசுரத்து பிரபத்திக்கு வந்திருக்கோம். என்ன பிரபத்தி? பிரபத்தி அப்படின்னா நாங்கள் வைஷ்ணவாள் இல்லை, ஸ்ரீ வைஷ்ணவாள். ஸ்ரீக்கு என்ன பிராதான்யம் அப்படின்னா புருஷகார வைபவஞ்ச சாதனஸ்ய கௌரவம் சரிதிகாய கிருத்தியமஸ்ய சத்குரூபசேவனம் ஹரிர்யாமஹைதுகீம் குருரூபாயிதாஞ்சயோ வச்சனபூஷணே ஜெகத்குரும் தமாஸ்ரயே அப்படின்னு ஸ்ரீவீரபூஷணம் ஒரு சாஸ்திரம். அதில் பிரபத்தி விஷயமாக பிராட்டி அனுகிரகத்தை பிராதான்யமாக செய்திருக்கா. அந்த விஷயத்தை எம்பெருமானார் உகந்து அனுபவிச்ச பாசுரம் இது அப்படின்ட்டு சொல்றான். காரணம் என்னன்னா இதுல பரிவார சுப்பிரபாதத்துக்குள்ளே 15வதுன்னு ஆரம்பமாறுது. 16வதுல இருந்து அதில் ஒரு நாள் நாயகனாய் நின்று கூட ரெண்டு பேர் எழுதுறான். கோயில் காப்பான், வாசல் காப்பான். அப்புறம் நாயகன் ஆன பிறகு அடுத்த பாசுரத்துக்குள்ளே 4 பேர் எழுதுறான். அம்பரத்துக்குள்ளே யார் யார் 4 பேரு? எம்பெருமானான நந்தகோபாலன், எம்பெருமாட்டியன் யசோதை பிராட்டி, கண்ணபிரான், நம்பி மூத்த பிரான். சரி, நாம் என்ன பண்ணோம்? அபச்சாரப்பட்டோமே, புருஷகார பூத்தியான பிராட்டி எழுதலையே அப்படின்னு இந்த கிருஷ்ணாவதாரத்துக்குள்ளே நப்பின்னை பிராட்டி பிரதான மகிஷியாம். ஏன்னா ஸ்ரீ பூ நீலா சமேதான் என்று சொல்றோம். ஸ்ரீயானவள் தப்பு பொறுப்பிக்கிறாளாம், பூவானவள் தப்பே பண்ணலை அப்படின்றாளாம், நீலா பிராட்டி எம்பெருமான மயக்கி தப்பு காணாத மாதிரி புருஷகாரம் பண்ணுவாளாம் அப்படின்னு வியாக்கியான வத்தாளுக்குன்னு வத்தா புருஷகாரத்துக்குள்ளே பிரதான மகிஷின்னு சொல்றார். அந்த மாதிரி நப்பின்னை பிராட்டி எழுதுறதுக்கு போறார். ஏன்னா பிரதான மகிஷி கிருஷ்ணாவதாரத்துக்குள்ளே நீலா குலேன சதிரிஷி அப்படின்னு வேதாந்த தேசிகரம் சொல்லியிருக்கா. ஆகையினாலே இங்கே என்ன பண்றார்? உந்துவர்களித்தன் நப்பின் பிராட்டி ஒருத்தி எழுபத்துக்கே பரமாசனம். ஏன்னா புருஷகார பூதியானவள் உந்துவர்களித்தன் ஓடார தோள் வலியன் நந்தகோபாலன் மருமகளை நப்பின்னாய். 3 பாசுரத்தை நந்தகோபன் பேர் சொல்லிட்டு வந்துருக்கா. இங்கு நந்தகோபாலன் மருமகளே அப்படி நந்தகோபனுடைய ஐஸ்வர்யத்தை சொல்லி அவர் எப்பேர் பெற்றவர் அப்படின்னா 2 குலத்தம் உண்டு. அவர் வசுதேவர் வந்திருந்த ஆய்க்குலம், அவர் தேவகியார் வந்திருந்த வைசிய குலம். அந்த வைசிய குலத்துக்கு நிறைய நடக்கலை யானை உண்டு. இந்த இடத்துல பசுக்களுடைய ஒரு சமிருத்தி உண்டு. ஆகையினாலே உந்து மதகளித்தன் யானையும் வளர்த்திருந்தார். ஓடாத தோல் விரியன் சௌரி வீர் பராக்கிரமத்தோடையும் இருந்தார். இதை கண்ணுல காட்டுறதுக்காக அந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய். ஏன்னா இதுக்கு இன்னொரு கதையை சொல்றார் வியாக்கியானத்தில். என்ன சொல்றார் அப்படின்னா, கும்பன் என்றபடியான தங்க பிள்ளை. சரி, இந்த பெண் இவாத்திலேயே வளர்ந்துறான். எங்கே? வசுதேவராத்திலே. ஆகையினாலே நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் அப்படின்னு ஆக அந்த அம்மா எழுப்புறார். யாரு? புருஷகார பூதிங்க நப்பின்னை பிராட்டி எழுப்புறார். சரி, தூங்கின்றிருந்து அப்படின்னா கந்தங்கமழும் குழலி கடதிரவாய், கந்தம் கமழும் குழலி, குழலுக்கு அஞ்சு விதமான யோக்கியதையை சொல்றா, எல்லாம் இருக்க முடியாத குழலியானவளே கடதிருவாய், கடை திறக்க வேண்டியது, நீயும் நம்மளோடு வர வேண்டியது. சரி, பழைய கதை என்ன? எழுதிருக்கிறவா விளையாட்டு பண்ண வேண்டாம், இந்திரத்துக்குள்ளே போது விடிந்திரான்னு கேட்கிறார். அதுக்கு வந்தெங்கும் கோழி இழைத்தனகான். சரி, பார்த்தாரு எழுந்த கோழி கூடுறது, அது வந்தாச்சு. ஏன்னா இது நந்தகோபுரத்துடைய திருமாளிகை பள்ளி, அந்த நாள் கோழி கூடுறது, சிட்டிகளில் கோழி கூடுறது இல்லை. ஆகையினாலே வந்தெங்கும் கோழி அரைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் கோயிலங்கள் கூவினகான். நீங்கள் கோழி இடிக்கின்றே இருக்கீங்க எப்ப பார்த்தாலும், அது வந்து சாமத்து கோழி இருக்கு, அந்த கண்டவதான் மறைச்ச கோழி கூவென்னுமால் அப்படின்னு திருமங்கையாழ்வார் பாடுறார். கோழி இடிக்கும் வந்து அதை கொடுத்து என்ன ஏந்து விடுவாளாம். அது ஜாமத்து கோழி ஒவ்வொருவருக்கும் கூடுதான். அதுக்கோசரம் அந்த மாதிரி நேச்சுரல்ல கூடுறது கார்த்தால வேலையில, இடுக்கி வர்றது 3 மணி காலத்துக்கு கூடுறது. ஆகினா அந்த மாதிரி ஒன்றெங்கும் கோழி அழைத்தனகாண்டன், எங்கெங்கும் கோழி உங்க ரெண்டே இருக்கே அப்படி தமாஷையே சொல்றா. அது இருக்கட்டும். மாதவிப்பந்தல் மேல் பல்கால் கோயிலங்கள் கூவினகான். ரெண்டாவது அடையாளம் என்னது? மாதவிப்பந்தல் மேல் குயில் பட்சியும் கூறிக்கு, காத்தால எழுந்து குயில்கள் கூவினகான். சரி, வந்து என்ன பண்ணணும்? ஆனா ஏந்திரர்களே அதுக்கோசரம் இன்னரத்தனை புகழ்ந்து பாடா, பந்தார் விரதி உண்மை இத்தனன் பெயர் பாடா. இது வியாக்கியானத்துல என்ன சொல்றா அப்படின்னா, ஜாலகரந்தத்துல பார்த்து கையில பந்து பிடிச்சுட்டு இருந்தானா, அந்த பந்துக்கு ஒரு கதை கட்டுறா. என்ன கதை அப்படின்னா, கண்ணபிரானோட பந்து விளையாடி அந்த பந்திலே இந்த அம்மா ஜெயிச்சு அது கையில பந்து பிடிச்சுட்டு இருக்கா. அது ஜாதகரந்தத்தால பார்த்து, அம்மா நீ ஒத்தி அனுபவிச்சுட்டு இருக்க வேண்டாம், கூடியிருந்து குளிர்ந்தனுபவிக்கணும், எங்களுக்கு அதுக்கோசம் நீ வந்து கருதற வேண்டியது அப்படின்னு பந்தாறு விரதி மைத்தனன் பேர் பாடா, உன்னுடைய மைத்தனுடைய பேர் பாடா, கண்ணபிரான் திருநாமத்தை பாடா, என்ன பண்ண வேண்டியது? அது மணிக்குது திறந்தவங்களை நீங்களே அப்படின்னு சொல்றான். உள்ளே இருக்கிறவள் செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்பார். அம்மா நீ எழுந்து வந்து திறக்கணும், நாங்களாக திறந்து கொள்ள மாட்டோம், சுயம் பிரவிற்த்தி இல்லை, சுயம் கிருஷி இல்லை நமக்கு. ஆகையினாலே செந்தாமரை கையால் தன்னுடைய கையாலே ஜாதகந்திர பார்க்கறதுனாலே மடிமாடவான் தின்னாலே உள்ளே நடக்கிறதுதான் தெரியுதுன்னு தின்னாலே செந்தாமரைக்கையார் சீரார் வளையொலிப்பார். அந்த வளையொலி கேட்டு அத்த சந்தோஷத்துடன் நாங்கள் வந்து திறவாய், நடந்து வந்து திறக்க வேண்டும். நீங்களே கருதி ஏதோ ஒரு வழியெல்லா வழியிலே கதறதுக்கு நீ திறக்கிறதுதான் நமக்கு உத்தேசியம். ஏன்னா பிரபத்திக்கு பிராட்டி ஆசிரியிக்க வேண்டியது. ஒருமே ஏதோ கடனுக்காக வந்திருக்க வேண்டாம், மகிழ்ந்து திறக்க வேண்டும். மகிழ்ச்சி அப்படின்னு சந்தோஷத்துடன் நாங்களும் இந்த நீராட்டத்துக்கு வர வேண்டிய சந்தோஷத்துடன் கூடியிருந்து கலக்கத்துக்காக வந்து கலத்திருக்க வேண்டும். அப்படி விராட்டிக்காக, நப்பின விராட்டிக்காக எழுதுறதுக்காக புருஷகார பூத்தியா இது நிறைய புருஷகாரத்தை நிறைய சொல்றான். புருஷகாரம் என்றால் என்ன, பிரபத்தி என்றால் என்ன, அதான் இதுதான் நாயகத்துக்குள்ளே ஒரு நாயக நந்தகோபன் முதல் பாசுரத்துக்குள்ளே அந்த 16வது பாசுரத்துல என்ன சொன்னா நாராயண சப்தார்த்தம், அதான பிறகு அதில் விவரணம், அப்புறம் இங்கே வந்து பிரபத்தி விஷயம். இந்த பிரபத்தி விஷயத்தை நிறைய வியாக்கியானக்காரர் சொல்றான். ஆனால் வரும் ஜெனரல்னு சொல்றேன். காரணம் என்னன்னா பிரபத்தி என்கிறபடியானது வைஷ்ணவர்களுக்கு பிரதானமானது. அது பிராட்டித்தான் நமக்கு விஷாத்துணை. ஆச்சாரியன் மூலமாக பிரபத்தி பண்றதுக்கு நீங்கள் எல்லாம் நமக்கு பிரபத்தி இந்த விஷயம் எங்களுக்கு எல்லாம் தெரியும். சமாஷ்டன் பண்ணிச்சு பிரபத்தி முடிச்சுடுறான். ஒரு சம்பிரதாயத்தில் பிரபத்தியை செப்பரேட்டை பண்ற மெச்சூரிட்டி இருக்கும் அப்படின்னு. ஆகையினாலே இந்த பிரபத்தி விஷயமாக 18வது வாசரத்துக்குள்ளே சொல்லியிருந்தால் நப்பின் விராட்டி பாசரம். அடுத்தது மிதுனத்தை எழுப்பும் பாசரம். மித்தனம் என்ற ரெண்டு பேரும் சேர்ந்து எழுப்பும் அப்படின்னு நாளைக்கு அதை அனுபவிப்போம். அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.